Makara raasi நண்பர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்கள். உங்களுக்கு இந்த மாதம் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாள் வேஸ்ட்டாக போகுதுங்க. முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி, மாத ஆரம்பம் மாத பிற்பகுதி உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். ஸோ இருபத்தஞ்சு நாளில் மாதம் முழுமைக்கு உண்டான வெற்றிகளை நீங்கள் அடைய வேண்டும். ஆனால் சனி உங்களுக்கு இத்தனை நாளாக பணத்தை பண முடையை ஏற்படுத்திட்டு இருந்தார். நீண்ட நாளுக்கு பிறகு உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் வசூலாகக்கூடிய மாதமாக இருக்கும். நான்காம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால சுகங்கள் அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குவீர்கள். சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆறாம் இடத்துல குரு இருக்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது கடன் ஜாஸ்தி ஆகுமா அப்படின்னு கேட்டால் கடன் அடைக்கிறதுக்கும் முயற்சி எடுப்பீங்க. கடன் அடைக்கிறதுனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். ஸோ வருமான அதிகரிப்பு ஏற்பட்டால் தான் கடன் அடைக்க முடியும். ஆரோக்கியத்திலும் முன்னேற்றம் ஏற்படும். அதனால் நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டாம். சப்தமஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் எட்டாம் இடத்துக்கு போறாரு. இதனால உங்களுக்கு வார்த்தைகளில் சற்று கவனம் இருந்தால் போதும், மற்றபடி கெடுபலன்களை தரமாட்டார். ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்ததுனால உங்களுக்கு கௌரவ குறைபாடை ஏற்படுத்திட்டு இருந்தார். அதாவது லாபஸ்தானாதிபதி நான்காம் வீட்டதிபதி நீச்சமாக இருந்ததுனால நிலம் சார்ந்த முதலீடுகளில் ஏமாற்றத்தை சந்தித்திருப்பீர்கள். மரியாதை குறைவு ஏற்பட்டிருக்கும். இப்போ அவர் அந்த இடத்துலேருந்து வெளியில போறதே உங்களுக்கு மரியாதை உயர்வு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான சாதகமான நாட்கள் ஒன்னாம் தேதி இரவு ஒன்பது மணி வரைக்கும். அதன் பிறகு நாலாம் தேதி காலை ஏழு மணிலேருந்து ஆரம்பிச்சதுன்னா ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்றாம் தேதி வரை, பதினொன்றாம் தேதி இரவு எட்டு மணி வரை. அதன் பிறகு பதினாலாம் தேதி ஆரம்பித்து பதினைந்து பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தாறு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றியை தரும் சாதகமான நாட்கள். இந்த நாட்களில் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம், பிஸ்னஸ் விஷயம் பேசலாம், பிஸ்னஸ் டீல் சைன் பண்ணலாம், அக்ரிமெண்ட் சைன் பண்ணலாம், வீடு மனை கட்டுவதற்குண்டான பூமி பூஜை போடலாம், இதெல்லாம் பண்ணலாம். சந்திராஷ்டம நாட்கள் மன சஞ்சலத்தையும் வார்த்தைகளில் குழப்பத்தையும் வாக்குவாதத்தையும் ஏற்படுத்துகின்ற நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். ஜனவரி ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி இரவு ஒம்பது மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஜூன் மாதம் நாலாம் தேதி காலை ஏழு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். அதே மாதிரி ஜூன் இருபத்தி ஒம்பது காலை ஆறு மணி முப்பத்தி நாலு நிமிடம் முதல் ஜூலை ஒன்றாம் தேதி மதியம் மூன்று மணி இருபத்தி நாலு நிமிடம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ அதனால் மகர ராசிக்காரங்க இந்த முதல் இரண்டு நாட்கள் மூ ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி மூணாம் தேதி நாலாம் தேதி காலை வரை, அதன் பிறகு ஜூன் இருபத்தொம்போது முப்பது ஜூலை ஒன்று இந்த மூன்று நாட்கள் கிட்டத்தட்ட ஏழு நாட்கள் வருது. நான் அஞ்சு நாட்கள் தான் சொன்னேன். இந்த ஏழு நாட்களில் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அவசரப்பட்டு யாருக்கிட்டையும் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க, வார்த்தையை விட்டுறாதீங்க.
நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை உங்களுக்கு ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்பாங்க. உங்களுக்கு கொல்லக்கூடிய வார்த்தைகளாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. இந்த ஜூன் மாசத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் பிறந்தவர்கள் நீண்ட நாட்களாக வெற்றிகளை பார்க்காதவர்கள் இப்பொழுது கொஞ்சம் பரபரப்பான து துடி துடிப்போடு இருப்பீங்க. அந்த துடிப்பை கண்ட்ரோல் பண்ணுங்க. அஷ்டம சனி, அஷ்டம செவ்வாய் உங்களுக்கு தேவையற்ற பேச்சுக்களை டக்குன்னு வார்த்தையை விட்டுருவீங்க. அது உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கும். குருவின் பார்வை பலம் சுப செலவுகளை ஏற்படுத்தினாலும் வருமானத்தையும் தரக்கூடிய வகையில் இருக்கு. குடும்ப தலைவிகள் சந்தோஷத்தை அனுபவி அனுபவிப்பார்கள். உங்களுடைய கடன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்க வீட்டில் இருக்கிறவருடைய உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய கணவர், உங்களுடைய மாமனார் மாமியார், இவங்களுடைய உங்களுடைய மைத்துனர், குழந்தைகள், இவளுடைய ஆரோக்கியத்திலெல்லாம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் வீட்டில் பெட் அனிமல்ஸ் வளர்த்தீங்கன்னா அவளுடைய ஆரோக்கியத்திலும் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்தியோகஸ்தர்கள், வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் உங்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு வரவேண்டிய ப்ரமோஷன்லாம் இப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதம் முழுவதுமே ஓரளவுக்கு அனுகூல பலன்கள். இதில் யாருக்கு ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொன்னால் சொந்தமாக தொழில் பண்ணக்கூடியவர்கள், தொழில்துறையினர், வியாபாரிகள், இவர்களுக்கெல்லாம் வருமான அதிகரிப்பு ஏற்படுவது மட்டுமல்லாமல் சிலருக்கு கடன் வாங்கும் யோகமும் ஏற்படும். நான் முதல்ல சொன்னது கடன் அடைப்பீங்கன்ட்டு. இப்போ நீங்கள் கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா அது உங்களுடைய பிஸ்னஸை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு தானே தவிர நீங்கள் வாங்கி டெட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ இல்லை வீட்டுக்கு மனைவிக்கோ இல்லை குழந்தைகளுக்கோ நகை வாங்கி கொடுக்கறதுக்கோ கிடையாது. நீங்கள் இப்போ வந்து உங்களுடைய பிஸ்னஸை என்ஹான்ஸ் டெவலப் பண்ணுறதுக்கு தான் முயற்சி எடுப்பீங்களே தவிர இந்த படாடோப செலவுகளை தவிர்க்கிறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. அது உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். இந்த ராசியில பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், மீடியா தொழில் செய்பவங்க, பாட்டு பாடுறவங்க, கதா காலட்சேபம் பண்றவங்க, என்னை போன்ற ஜோதிடர்கள், இவர்களுக்கெல்லாம் வாக்கு சாதுரியத்தின் மூலமாக சாதாரண வார்த்தையை சொல்லி ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறதுனால இப்போ குருவின் பார்வை இருக்கு. அதனால உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். வெற்றிகள் கிடைப்பது மட்டுமல்லாமல் வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ உங்களுக்கு எதிரிகளற்ற சூழ்நிலை ஏற்படுறதுனால உங்களை பார்த்து எல்லாரும் மறைமுகமாக பொறாமப்படுவாங்க, அச்சச்சோ இவனுக்கு பணம் வருதே அப்படின்ட்டு. அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. உங்களுடைய முயற்சி திருவினையாக்கக்கூடிய வகையில் இருக்கு. இந்த மகர ராசியில பிறந்த விவசாய நண்பர்கள் நான்காம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால நீர் மேலாண்மையின் காரணமாக உங்களுக்கு உங்களுடைய விவசாய நிலத்துல விளைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில்துறையினருக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும், சுகங்கள் அதிகரிக்கும், நிலம் சார்ந்த முதலீடுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ மொத்தத்தில் இந்த மகர ராசியில பிறந்த அனைத்து பிரிவினரும் வெற்றிகளை குவிக்கக்கூடிய மாதமாக இருக்கு. ரொம்ப சிம்பிளா சொல்றேன்ல, குறைச்சிட்டேன்ல அப்படிலாம் நினைக்காதீங்க. உங்களுக்கு நேரம் சூப்பராக இருக்கு. உங்களுடைய முயற்சி மட்டும்தான். நீங்க சோம்பல் தன்மை படாமல் சுறுசுறுப்போடு செயல்பட்டீங்கன்னா கடல் கடந்து போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஃபாரின் போகிறதுக்கு, ஃபாரின்ல இருக்கிறவங்கள திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் எனக்கு தெரிஞ்ச சில பேர் மகர ராசியில் பிறந்தவங்க ஃபாரின்ல வேலை இல்லாமல் இருக்காங்க. இந்த மாசத்துக்குள்ளார வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்பட்டு குடும்பத்துக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். இந்த ராசியில பிறந்த வயோதிகர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ், உங்க உடம்புல இருந்த வியாதி எங்க போச்சுன்னே தெரியாது. உங்க வயசான ஒரு அறுபது வயசு பாட்டி, எழுபது வயசு பாட்டி, எழுபது வயசு தாத்தெல்லாம் அப்படியே சின்ன பையனாட்டு இப்போ வந்து ஒரு இருபத்தஞ்சு வயசு பையனாட்டு they will do jogging, they will run jogging. அதாவது காலங்காத்தால அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு அவளுக்கு தூக்கம் வராது, அது ஒரு விஷயம். ஆனால் ஓட்டம் ஓட்டமும் நடையுமாக அவர்கள் செயல்படுவதை பார்த்து ஆச்சரியமா இருக்கும். நம்ம கண்ணே பற்றும் போல இருக்கும். அந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க. அவர்களை பார்த்து இளம் தலைமுறையினர் சுறுசுறுப்பு அடைய வேண்டும். இதுதான் நான் சொல்லக்கூடிய அட்வைஸ். இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம், மகர ராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த மாத ஆரம்பத்தில் செவ்வாய் அஷ்டமஸ்தானத்துக்கு போறாரு. அஷ்டமஸ்தானாதிபதி யாருன்னு கேட்டால் சூரியன். அதனால நீங்கள் வந்து சூரிய நாராயணர் வழிபாடு செய்ய வேண்டும். சூரியனை வழிபடுவதன் மூலமாக, ஏன்னா இதில் வந்து சூரியன் வந்து ஐந்தாம் இடத்துலையும் ஆறாம் இடத்துலையும் டிராவல் பண்ண போறாரு. அரசாங்க வகையில் அல்லது பெரிய மனிதர்கள் வகையில், அரசியல் துறை வகையில் சில தேவையற்ற மனஸ்தாபங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ஆதித்ய ஹிருதயத்தை தினமும் படிச்சுட்டு வாங்க. சூரிய நமஸ்காரம் முடிஞ்சால் பண்ணுங்க. உங்கள் ஆரோக்கியமும் நல்லா இருக்கும், மனசும் தெளிவாக இருக்கும். என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன். இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம் சூரிய நாராயணர் வழிபாடு, ஆதித்ய ஹிருதயம் சொல்லி வழிபடுவதன் மூலமாக மன அமைதி ஏற்படும். சரி, நீங்கள் கேட்கலாம், சார் இதெல்லாம் பண்ண எங்களுக்கு பணம் வந்துடுமா சார்னு. இதெல்லாம் பண்ணினா உழைப்பின் மூலமாக, சுறுசுறுப்புடன் செயல்படுவதன் மூலமாக மகாலட்சுமி உங்கள் வீட்டு வாசல்ல தவங்கடப்போம். ஏன்னா எங்கே மகாலட்சுமி இருப்போம்னா சுறுசுறுப்பாக வேலை செய்யணும் வீட்டில் தான். சோம்பேறி வீட்டில் மகாலட்சுமி வரமாட்டா, அஷ்டலக்ஷ்மி வரமாட்டா. அதனால் தைரியலட்சுமி வரணும்னா சுறுசுறுப்பாக இருங்க. அதற்கு சூரிய நாராயணர் வழிபாடு சூரிய உதயத்துக்கு முன்னாடி சொல்ல வேண்டும், வழிபாடு செய்ய வேண்டும். இதன் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் உங்களை தேடி வரும் மாதமாக அமைந்திடும். இந்த பலாபலன்கள், ஜூன் மாத பலாபலன்கள் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ளது. இதை தெ தெளிந்து கொள்வதன் மூலமாகவும் தெரிந்து கொள்வதன் மூலமாகவும் வரக்கூடிய ஜூன் மாதத்தை நீங்கள் ப்ரீ பிளான் பண்ணிக்கலாம். இந்த ப்ரீ பிளான் பண்ணிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு நம்மளுடைய வீடியோஸ் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு சீக்கிரமாக அதை உங்களுக்கு உங்களுடைய தொலைபேசியிலோ, அதாவது கைபேசியில் வந்தடைவதற்கோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு நீங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது அந்த இடத்துல பெல் பட்டன் இருக்கும். அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணுங்கள். நீங்கள் பர்சனலைஸ்ட் அல்லாட்டி வேறு ஏதாவது அதில் இந்த மற்ற பாயிண்ட்ஸ், மற்ற ட்ராப் டவுன் இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வராமல் போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்கும். அதே சமயம் உங்களுடைய பலாபலன்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் எங்களுடைய தொலைபேசி எண் கீழே கொடுத்துருக்கோம். அந்த கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள் ஒன்றா டைரக்ட் அப்பாயின்மெண்ட் சென்னையில் இருக்க, சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வந்து சந்திப்பதற்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க, டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு. அப்படி இல்லை வாட்ஸ்அப்பில் கேட்கணும், வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கேட்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே வந்து seven two double zero double zero two double nine eight அப்படிங்கிற நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பிறந்த விவரங்கள், எனக்கு உங்கள் ஜாதகம் தேவையில்லை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணித பஞ்சாங்கம், உங்களுக்கு சொல்லப்படுகின்ற பலன்கள் எல்லாமே திருக்கணித பஞ்சாங்கம் தான். நம்ம வீட்டில் ஃபாலோ பண்ணுறது வாக்கிய பஞ்சாங்கம். அந்த டிஃப்ரென்ஸ் வரும்பொழுது, கால்குலேஷன் டிஃப்ரென்ஸ் வந்து வரும்பொழுது உங்களுக்கு பலன்கள் சரியாக கொடுக்க முடியாமல் போயிடும். அதுக்காக தான் திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் கணிக்கிறதுக்கு உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு உங்களுடைய கேள்விகளையும் கொடுத்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் எதிர்காலம் வளமாக இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.